திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிய பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே சைவ சித்தாந்தத்தில் பதி, பசு, பாசம் அப்படிங்கிற அந்த மூன்று பெரும் விஷயங்களை பற்றி பேசுவாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம மனசுக்குள்ள எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் உண்டு, எப்போ நம்ம இறைவனை அடைய போகின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஏக்கம், தவிப்பு அப்படிங்கிறது எப்போவுமே நம்ம மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், சரிதானுங்களே? நம்ம எப்போ இறைவனை உணர்வோம், எப்போ இறைவனை அடைவோம் அப்படிங்கிற அந்த தவிப்பு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும். அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத திருமந்திரத்தில் திருமூலர் ஐயா தெளிவாக குறிப்பிடுகின்றாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பொதுவாக பதி, பசு, பாசம் இந்த விஷயங்கள்ல இப்போ பதி இறைவன், பசு ஆன்மா, பாசம் அப்படிங்கிறது ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிறத நம்ம அறிந்தது தான். இப்போ இந்த ஆன்மாவை இந்த ஆணவம், கண்மம், மாயை சூழ்ந்திருக்கிறது, ஒரு அழுக்கு போல சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கும் போது இந்த அழுக்கு ஆன்மாவை விட்டு அகலும் போது இது என்ன நடக்கும் அப்படின்னா பதியை நோக்கி பசு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அந்த ஈர்ப்பு ஏற்படும். ஆன்மா அதுவா எங்க போகும் அப்படின்னா இறைவனை தேடி போகும் அப்படிம்பாங்க. அப்ப நம்ம இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த மும்மலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிறது நீங்க வேண்டும். இந்த அழுக்குகள் நீங்குகிறது அப்படிங்கும் போது நம்ம ஆன்மா எங்க போகும் அப்படின்னா பதியை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் ஐயாவுடைய பாடலின் விளக்கமாக இருக்கிறது. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, பசுப்பல கோடி பிரமன் முதலாய் பசுக்களை கட்டிய பாசம் மூன்றுண்டு, பசுத்தன்மை நீங்கி அப்பாசம் மறுத்தால் பசுக்கள் தலைவனை பற்றிவிடவே அப்படின்ட்டு அந்த பாடல் வழியா சொல்றது தான் இது. இந்த பாசம் நீக்குதல் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய பாடலாக அது இருக்கிறது. அதுலேயே இன்னொரு பாடல்ல ரொம்ப தெளிவாக குறிப்பிடுவாங்க. இப்ப பதி, பசு, பாசம் அப்படின்ட்டு இருக்கு. இப்ப இந்த பதியை பசு அறிந்தாலும், பசு அறிந்தாலும் என்னன்னா இறைவனை உற் முற்ப அந்த அறிய முற்படுவதற்கு நாம் தயாராகின்றோம், அதற்காக நாம் மெனக்கெடுறோம் அப்படிங்கும் போது, ஏன்னா அந்த மும்மலம் அப்படிங்கிறது தானா அகன்று போகாது, அகலாது இல்லையா? அந்த ஆணவம், கண்மம், மாயை உடனே போயிடுமானா போகாது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஆன்மா அந்த இறைவனை நாட வேண்டும். அது இன்னொரு வாய்ப்பு. ஒண்ணு அதுவா மும்மலங்கள் போகணும், இல்லையா என்ன பண்ணணும் அப்படின்னம்னா இந்த ஆன்மா எப்பவுமே அந்த இறைவனை நோக்கி செல்ல வேண்டும். அப்படி செல்லுது அப்படிங்கும் போது இயல்பாவே எது போயிடும், அந்த மும்மலங்கள் வந்துட்டு நம்மை விட்டு போய்விடும், அந்த ஆன்மாவை விட்டு போய்விடும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல குறிப்பிடக்கூடிய பாடலாக இருக்கிறது. இப்போ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், சிவத்தையும் அதே போல சக்தியையும் பிரித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். சிவசக்தியை பிரித்து பார்க்கக்கூடாது. சிவம் அப்படிங்கிறதும் சக்திங்கிறதும் உடலும் உயிரும் போல, ரெண்டையும் பிரித்து பார்த்துட்டோம்னா பொருளே இருக்காது. இப்போ உடல் மட்டும் தனியாக இருக்குது, அதில் உயிர் இல்லை அப்படின்னா அந்த உடல் பயனுள்ளதாக இருக்குமானா கிடையாது. உடல் இல்லை உயிர் மட்டும் இருக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு உருவம் கிடையாது, நம்மால் இயல்பாக பார்க்க முடியாது. அதே போலதான் சிவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவனில்லை, இரண்டும் இணையும் பொழுதுதான் அது ஒரு பேராற்றலாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நம்ம தெளிவா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. பொதுவா இறைவனை நினைக்கும் போது எந்த ஒரு பற்றுடனும் இறைவனை நினைக்கக்கூடாது. இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டுலாம் இறைவனை வழிபடவே கூடாது சிவபெருமானை. அதனால எந்த பலனுமே நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அப்ப இறைவனை எப்படி வழிபட வேண்டும், எப்படி நினைக்க வேண்டும்னா பாச நேசத்தோட இறைவனை வழிபட வேண்டும், இறைவனை நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய அந்த அருட்பார்வை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நேசம் நிறைந்து இறைவன் மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது, இறைவனை நினைக்கும் பொழுது அதுவே பெரிய ஒரு அன்பாக மாறும். அந்த அன்பின் வடிவமாக இறைவனை நாம் அணுகும் பொழுது நம்மால் இயற்கையாகவே இறைவனை அணுகி உணர முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த தத்துவங்கள் பதி, பசு, பாசம். ஒன்று, பாசம் அகல்வதற்கு நாம் முயல வேண்டும். அவ்வாறு அந்த அழுக்குகள் நம்மை விட்டு நீங்கிவிட்டால் ஆன்மா இறைவனை சேரும். அல்லது ஆன்மா தொடர்ந்து இறைவனை நாட வேண்டும். அவ்வாறு நாடும் பொழுது இந்த மும்மலங்கள் அதுவாக கலைந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இது ஐயாவுடைய பாடல்களின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் ஆழமான பொருள் அதிலே இருக்கலாம். நாம் உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது இதைத்தான் நம்மளால எடுத்துக்க முடியும். அப்ப இறைவனை உணர வேண்டும் என்றால் தனித்துவம் தேவை. தனித்துவம் என்பது இங்கு யாது என பார்த்தோமேயானால் நாம் நாமாக இருக்கணும், இந்த ஆன்மா ஆன்மாவாக இருக்கணும். அது இறைவனைவே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், இறை மந்திரத்தவே சொல்லி கொண்டிருக்க வேண்டும். அப்படிங்கும்போது இந்த மும்மலங்கள் அகல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
நல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உயிருக்கு உற்ற துணை, இந்த உயிருக்கு தலைவனாக இருப்பது யார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. ஏன்னா இந்த உயிர் எங்கேருந்து வந்ததுன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த உயிர் எங்கே செல்ல போகிறது என்று நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த உயிர் எப்படி இந்த உடலில் தங்கி இருக்கிறது என்று தெரியுமா? தெரியாது. எதன் பொருட்டு தங்கி இருக்கிறதுன்னு தெரியுமா? தெரியாது. ஆக மொத்தம் நமக்கு எதுவுமே தெரியாது.
ஆனால் நாம் நினைத்து கொள்கின்றோம், நாம் அனைத்தையும் அறிந்தவர், நாம் தான் உயர்ந்தவர், நாம் தான் இந்த உலகத்திலே தலை சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் பலவிதமாக கொண்டு அந்த அகங்காரம் தலைக்கேறி வாழ்க்கையிலே சிறப்பாக இந்த வாழ்க்கை நகருவதாக எண்ணிக்கொள்கின்றோம். உண்மையாகவே இந்த உயிருக்கு உற்ற துணை, ஏன்னா இப்போ எளிதாக சொல்லிடலாம், ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத புதுமையான ஒரு இடமாக இருக்கின்ற பட்சத்திலே நாம் தனியாக நடந்து செல்லும் பொழுது மனதிலே ஒரு உறுத்தலானது இருந்து கொண்டே இருக்கும். இயல்பா ரொம்ப தைரியசாலியாக இருந்தாலும் அப்படி காட்டு வழியிலே நடந்து செல்லும் பொழுது ஒரு சிறிய ஒலி கேட்டால் கூட மனமானது பதறிவிடும். அப்போ அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு துணையானது இந்த உடலுக்கே தேவைப்படுகிறது. கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இருக்கும்போது தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த உணர்வானது கண்டிப்பாக ஏற்படும். இப்போ ஆகச்சிறந்த அரிய பொருளாக நம்ம நினைக்கக்கூடிய இந்த உயிர் இந்த உடலிலே தங்குவது அப்படிங்கிறது ஒரு துணை இல்லாமல் தங்க முடியுமா, ஒரு ஆதரவு இல்லாமல் தங்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இறைவனுடைய அற்புதமான அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த உயிரானது இறைவனை சார்ந்தே உள்ளிருக்கிறது, அந்த சிவத்தை சார்ந்தே உள்ளிருக்கிறது, இந்த சிவத்திற்கு கட்டுப்பட்டு உள்ளிருக்கிறது. சொல்லப்போனால் இந்த ஜீவனானது இந்த உடலை விட்டு எப்போ நீங்கும் அப்படின்னா, அந்த சிவமானது உடலை விட்டு சென்று விட்டால், அந்த துணையான இந்த உடலை விட்டு பிரிந்து விட்டால் அந்த சிவமும் பிரிந்து விட்டதே அப்படின்னு இந்த உயிரும் போயிடும். அது துணையை தேடிக்கிட்டே இருக்கும். துணை யாரு? உயிருக்கு உற்ற துணை அப்படிங்கிறது சிவபெருமான் மட்டும்தான், அந்த சிவம் மட்டும்தான். அப்படி இருக்கையில் இந்த உயிருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமானைத்தான் சொல்ல முடியும். அவரை அண்டியே, அவரை சார்ந்தே இந்த உயிர்கள் இயங்குகின்றன. அவரை சார்ந்தே இந்த உயிர்கள் இயங்குகின்றன. நாம் இல்லை என்று சொன்னாலும், நாம் உண்டு என்று சொன்னாலும், எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, எனக்கு புரியவில்லை என்று யார் எது சொன்னாலும் உள்ளது உள்ளபடி உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குபவன் சிவபெருமானே. அவரின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படிங்கும்போது இந்த உயிரும் அசைவது இல்லை, இந்த உயிரும் நகர்வது இல்லை. இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிகிறது என்றால் இது சிவமாக இருந்த உடலானது சவமாக மாறுகின்றது இல்லையா? சொல்லிடுவாங்கல்ல, இந்த உயிரானது இந்த உடலை விட்டு பிரிந்து விட்டால் இந்த உடலுக்கு பேர் என்ன வந்துடும்? சவம் அப்படின்னு வந்துடும். உயிரோடு இருக்கிற வரையில் நீ சிவமாக இருந்தாய், ஆனால் ஒரு நாள் கூட அதை உணர்ந்துகிட்டதில்லை, ஒரு நாள் கூட அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் நமக்கு யாருக்குமே வந்ததில்லை. அப்படியே அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதனிலே பயணித்தாலும் கூட பல தடைகள் வந்து பல எண்ணங்களிலே குளறுபாடுகள், பல மாறுபாடுகள் அந்த எண்ணங்களிலே ஏற்பட்டு அது ஒரு முடிவுக்கே வராமல் கடைசி வரையிலும் ஒரு தெளிவே ஏற்படாமலே சென்று விடுகிறது.
ஏன்னா அதற்கான பொறுமையும் அமைதியும் அந்த நிலைத்தன்மையும் இல்லாததே அதற்கு ஒரு காரணமாக கொள்ளப்படும். பொதுவாக பார்த்தோன்னா பல கடல் கலந்து, பல ஆறுகள் கடந்து, பல நாடுகள் கடந்து, பல தேசங்கள் கடந்து ஓடி அலைந்து கோவில்களெல்லாம் சுற்றி சுற்றி எங்காவது நிம்மதி கிடைத்து விடுமா, எங்காவது இறைவனின் தரிசனம் கிடைத்து விடுமான்னு ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பக்கமும் போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தங்களை எல்லாம் தரிசிக்கின்றோம், இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று தரிசிக்கின்றோம். அந்த இடத்துலையும் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆலயங்களிலே நீங்கள் அந்த ஆற்றலை உணர முடியும், ஆலயங்களிலே இறைவன் இருப்பை உணர முடியும். ஆனால் அதை உங்களுக்குள் தான் நிரந்தரமாக உணர முடியும். பலவித ஆலயங்களுக்கு செல்கின்றோம். பல ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்வை உங்களால் உணர முடியும். உள்ளுக்குள் தேடு என்பதை நீ உணர்ந்து கொள்ளாதவரை எந்த ஆலயத்திலும் சென்று நிலையான அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியம் அல்ல. இறைவனின் அருள் ஆற்றல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதில் எல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆங்காங்கே சென்று இறைவனை தேடுவது போலவே ஒரே இடத்தில், எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே அமர்ந்து உள்முகமாக நோக்கி உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆற்றலை காண துடிக்கும் பொழுதுதான் இறைவனின் இருப்பை நம்மால் உணர முடிகின்றது. இறைவனின் இருப்பை நம்மால் உணர முடிகின்றது, உணர முடியும். மாறாக தேசங்கள் கடந்து பயணித்தாலும், பல நாடுகளை சென்று பார்த்து அங்கு இருக்கக்கூடிய இறைவனையெல்லாம் தரிசித்தாலும், இறைவன் திருமேனிகளை தரிசித்தாலும், உள்ளுக்குள் இருக்கின்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளாதவரை எந்த இடத்திலுமே இறைவனை நம்மால் உணர முடிவது இல்லை. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டியது. உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த உயர்ந்த ஆற்றல் இறைவனின் துணையுடன் இருக்கின்றது அப்படிங்கிறத இயல்பாகவே நம்ம எப்பவுமே சொல்கிறது தான். இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்தால் எங்கு செல்லும் அப்படின்னு நமக்கு தெரியாது, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எப்படி இந்த உடல்ல இருந்ததுன்னு தெரியாது. ஆனால் எங்கிருந்து வந்தது அப்படின்னு யோசிக்கும் போது சிவபெருமானிடம் அடைக்கலம் கொண்டிருந்த இந்த உயிரானது இந்த உடலை பெற்றுக்கொண்டு வந்தது. உள்ளேயும் சிவபெருமான் துணையுடனே இருக்கின்றது. இதை விட்டு நீங்கும் போதும் கூட மீண்டும் அந்த சிவபெருமான் துணையை நாடியே அதை செல்லும். எல்லா இடத்துலையும் சிவபெருமான் வந்துட்டு அந்த உயிருக்கு ஒரு தலைவனாக, ஒரு துணையாக இருந்து வழி நடத்துகிறார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் நல்லவருங்க கெட்டவங்க, மனுஷன் குரங்கு நாய் பூனை எலி எது எந்த வேறுபாடும் கிடையாது. உயிரை பொறுத்தளவு இந்த எந்த வேறுபாடும் கிடையாது. இறைவனை பொறுத்தவரையில் எல்லாமே குழந்தைகள் தான். அதில் மனிதன் என்ன உயர்வானவனா அப்படின்னு கேட்டால் மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. மனிதராக பிறக்கின்றார்கள் அப்படின்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாத்த விட உயர்ந்த அந்த ஆறாவது அறிவு நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போது அதை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்திலே இவ்வளவு பெரிய ஆற்றல்கள் எல்லாம் இருக்கிறதே, இதற்கு மூல காரணமான ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா? அவன் யார் என்று சிந்திக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் வருகிறதுனா மனிதனுக்கு மட்டும்தான் வருகிறது. மனிதனுக்கு மட்டும்தான் வருகிறது. இது மற்ற மிருகங்கள் கூட சில இடங்களிலே சில ஆலயங்களிலே கைகூப்பி வணங்குவதை நம்மால் பார்த்திருக்க முடியும். அதெல்லாம் இறைவனுடைய பெரும் கருணை. ஆனால் இங்கே மனிதனுக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்படுகிறது. மனிதனாக பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் இந்த வாய்ப்பானது கொடுக்கப்படுகிறது. உன்னை விட உயர்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள் அப்படின்ட்டு அதை பல்வேறு பெயர்களில் நாம் அழைக்கலாம். இப்போ இயற்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இயற்கைன்னே வச்சுக்கலாம். இல்லை ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு இறைவனின் பெயரை நாம் திருநாமமாக சொல்கின்றோம். திருநாமங்கள் தான் வேறே தவிர இறைவன் ஒருவர் தான். திருநாமங்கள் வேறுபட வேறுபாடு அடையலாம், வேறுபடலாம். ஆனால் இறைவன் மாறுவதில்லை. அந்த சிருஷ்டிகர்த்தாகப்பட்டவர் மாறுவதில்லை. அந்த ஓர் இறைவனை நோக்கி நம்முடைய சிந்தையெல்லாம் அங்கே மூழ்கி இருக்கிறது அப்படிங்கும் போது, அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அதனிடையே இருக்கின்ற பல உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணும் பொழுது இந்த உயிருக்கு உற்ற துணையாக இருக்கின்ற சிவபெருமான் அதற்கு வழிகாட்டுகின்றார். தன்னையே தனக்கு அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு முனைகின்றார். அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். இப்போ ஒரு கறிக்கொட்டை இருக்குது இல்லையா, அடுப்பு கறி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அடுப்பு கறி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுக்குமே உதவாத மாதிரி தான் கிடக்கும். அதில் அந்த சூடு இருக்காது, தகதகப்பு இருக்காது. ஆனால் அது அந்த துணையாக இருக்கின்ற சிவத்தை போல அந்த நெருப்பிடம் செல்லும் பொழுது, இப்போ உயிர் வந்து சிவத்தோடு துணையோடு தான் இருக்கிறது. இருந்தாலும் அதுடன் இணக்கம் காட்டாமல் அப்படியே கொஞ்சம் இன்னும் உணர்ந்துக்காமல் தள்ளி தள்ளியே இருக்குதுங்கும் போது இந்த உடல்ல நீடித்திருக்கிறது, இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உள்ளிருக்கின்ற அந்த இறைவனை வந்து அது நோக்கும் பொழுது, அதனுடன் கலக்க முற்படும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த அடுப்புக்கரியானது நெருப்பிலே போய் அடைவது போல அதை அடையும் போது இந்த அடுப்புக்கரியானது அதுவும் நெருப்பாக மாறும். அடுப்புக்கரியானது அதுவும் நெருப்பாக மாறும் அல்லவா? அதை நீங்கள் போட்டுட்டு ஊதிக்கிட்டே இருக்கிறீங்க, திரும்ப திரும்ப அதை ஊதுறீங்க அப்படிங்கும் போது அதுவே நெருப்பாக மாறிடும். அப்போ இந்த உள்ளிருக்கின்ற இறையாற்றல் இருக்கிறது அல்லவா, அதனுடன் இந்த உயிரானது உற்று நோக்கி உள்ளே இருப்பது யார் அப்படிங்கிறத உற்று நோக்கி அதனுடன் கலக்க முற்படும் பொழுது நீங்கள் செய்கின்ற தியானத்தின் பலனாக, மந்திர ஜபத்தின் பலனாக இறைவனை அடையாளம் கண்டு கொள்ளும் பொழுது அந்த இடத்திலே இந்த உயிரானது அந்த இறைவனுடன் இரண்டர கலக்கிறது. இங்கே எப்படி கறிக்கொட்டையானது மீண்டும் தகதகப்புடன் கூடிய நெருப்பாக மாறியதோ அதே போலவே உள்ளிருக்கின்ற அந்த உயிரானது இறைவனுடன் இரண்டர கலக்கின்ற நிலைக்கு அது உண்டாகும். ஆனால் அதெல்லாம் அவ்வளோ எளிதாக நடந்து விடுமா அப்படின்னா உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமே நம்ம அந்த நிலைக்கு எடுத்து செல்லுமே தவிர வார்த்தைகளால் பேசுவதாலோ காதால் கேட்பதாலோ அது நடக்கப் போவது இல்லை. யார் ஒருவர் உண்மையாகவே அன்பின் ரூபமாக மாறுகிறாரோ அப்போ உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த இறைவனை தரிசிக்க முடியும். இல்லைன்னா சொல்ல முடியல, இல்லைன்னா சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த அன்பு வயப்பட்ட நிலை அப்படிங்கிறதும் சாதாரண விஷயம் அல்ல. இந்த மானுட பிறவியிலே எல்லா பொருட்களையும் வந்து தனக்கு உரியது அப்படின்னு நினைக்கும் போது இந்த அன்பு அப்படிங்கிறத விட்டு நம்ம வெகு துற வெகு தொலைவில் வந்து கடந்து நிற்கின்றோம். பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற எண்ணம் அவ்வளவு எளிதாக வந்துவிடுமா அப்படின்னா அவ்வளவு எளிதாக வருவது இல்லை. அப்படி வருகின்ற பட்சத்திலே எல்லாம் எல்லாத்துக்கும் உடமையானது அப்படின்ற எண்ணமானது வருகின்ற பட்சத்திலே நம்மை நாம் உணரும் போது, நம்முள்ளே இருக்கின்ற அந்த இறையாற்றலை உணரும் பொழுது, அதனுடன் இரண்டர கலந்து விடும் பொழுது அப்போதான் நமக்கு தெரிய வருகிறது, இந்த சிருஷ்டிகர்த்தா, படைப்பின் நாயகன், அனைவருக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய இறைவன் உற்ற துணையாக இருந்து இந்த உயிரை வழிநடத்தி செல்கின்றார் அப்படிங்கிறத. அவர் உற்ற துணையாக இருந்து இந்த உயிரை வழிநடத்தி செல்லாமல் இருந்தால், துணையாக இல்லாமல் விலகிவிட்டாலே இந்த உயிரும் சேர்ந்து சென்று விடுகிறது, அவ்வளவுதான். அப்ப வாழ்வதற்கும் ச சரி, இந்த உடலிலே இந்த உயிரானது நீடித்திருப்பதற்கும் சரி, அந்த உலக இயக்கங்களுக்கு பிரபஞ்ச இயக்கங்களுக்கெல்லாம் தலைவனாக இறைவனின் அருள் அந்த துணையானது நமக்கு வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது இருக்கிறது, ஆனால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய துணையானது நமக்கு இருக்கிறது. அவர் துணை நம்மை விட்டு எப்பொழுதுமே நீங்குவதில்லை, அவர் நம்முடனே இருக்கின்றார். ஆனால் நம்ம அதை உணர்ந்துக்கிறது இல்லை. உணர்ந்துக்கிற பட்சத்தில் அது ஒரு உயர்ந்த நிலையை நமக்கு அடைய வழிகாட்டும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அங்கங்கெல்லாம் போய் தேட வேண்டாம், அங்கங்கெல்லாம் போய் தேட வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்தில் இறைவனை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஆலயங்கள் கண்டிப்பாக கை கொடுக்கும், இல்லை என்றெல்லாம் சொல்ல விடிய ஒரு ஆற்றலை, நம்மை மீறிய ஆற்றல் இருக்கிறது என்று உணர்ந்து கொள்வதற்கு ஆலயங்கள் கை கொடுக்கும், ஆலயங்கள் வழிகாட்டும். நமது சித்தர்களும் ஞானியர்களும் மன்னர்களும் அதை அமைத்தார்கள் என்றால் ஏனோ தானோ என்றெல்லாம் அமைக்கவில்லை. ஏதேனும் ஒரு புருஷருக்கு இது உதவக்கூடுமே, ஒரு உயரிய நிலையை அடைவதற்கு அது வழிகாட்டுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை அமைத்தார்கள். அதனினை இன்று தனக்குள் இருக்கின்ற இறைவனை காண வேண்டும் அல்லவா? அதனால்தான் ஆலயங்களவே மனித உடலை போலவே அமைத்தார்கள். ஆகமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அதை அமைத்து மனித உடலைப் போலவே அந்த ஆலயங்களையெல்லாம் அமைத்தார்கள். அந்த மனித உடலுக்குள்ளே, அந்த அமைப்பான ஆலயங்களுக்குள்ளே சென்று நாம் இறைவனை தரிசிப்பது போல
உன்னுள்ளே இருக்கின்ற இறைவனையும் தரிசிக்க வேண்டும் என்பதுதான் விதி. அதைத்தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஆலய கட்டுமானத்தை எடுத்து பாருங்க, அதை உடலோட பொருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்ளலாம். சிவாலயங்கள் எல்லாமே வந்து மனித உடலின் அமைப்பிலே இருக்கக்கூடியதாக கூறப்படும். அப்போ அந்த மனித உடலுக்குள்ளே நாம் சென்று அந்த ஒரு இருதயமான அந்த இடத்திலே இருக்கக்கூடிய இறைவனை நாம் காண்கின்றோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு புற அமைப்பில் காட்டிட்டாங்க. நம்ம இன்னும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த புற அமைப்பிலேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். அதோட தாற்பயம் ஆலயம் அப்படிங்கிறதே மனித உடலின் அமைப்பில் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம். அப்போ பெருங்கோவில் அப்படிங்கிறது உள்ளம்தான். அப்போ உள்ளத்தில் தான் நீ போய் தேடணும். இந்த ஊனுடம்பு ஆலய வடிவத்தில் இருக்கு, நீ உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை தேட வேண்டும். அதை தேடி உணர்ந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். இந்த தாற்பயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால், இந்த உடலிலே குடிகொண்டிருக்கின்ற அந்த பிரபஞ்ச சிருஷ்டிகர்த்தாவை நீ உணர்ந்து கொண்டால், தெல்லத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். அந்த ஜீவன்தான் சிவலிங்கமாக நமக்கு காட்சி தருகிறது. கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே அப்படின்ற அந்த பாடலின் மூலமாகவே நமக்கு தெரிய வந்து விடுகிறது. அப்போ நம்ம தேடுறது தேடணும். தேடல் இல்லாத வாழ்க்கை முழுமை பெறாது. இப்போ எதையுமே தேடாமல் அமைதியாகவே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தால் நமக்கு எதுவும் கிடைக்காது. அதனால தான் சில பேர் புறத்தேடலை முதலில் ஆரம்பித்து விடுகிறார்கள். எந்த ஆலயத்தில் நமக்கு ஒரு அந்த ஆற்றலை உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு தேசம் தேசமாக பயணித்து நாடு நாடாக பயணித்து தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பானது அங்கு கிடைக்கின்றது. ஏன்னா மனதானது எதிர்பார்க்கிறது அல்லவா, எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைத்துக்கிட்டு ஆலயம் ஆலயமாக சுற்றம் போதும் கூட இறைவன் அதற்கும் வாய்ப்பை நல்குகிறார். ஆனால் அதனினும் இனிமை அப்படிங்கிறது, நீங்கள் எப்படி தேசம் தேசமாக சுற்றினீர்களோ அதே போல் ஒரே இடத்தில் அமர்ந்து உங்களுக்குள் உங்களை உற்று நோக்கும் பொழுது உங்களுக்குள் பல அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் போது, எந்த இடத்தில் எந்த இடத்தில் அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கும் போது பயிற்சியின் மூலமாக நமக்கு அந்த வாய்ப்பானது கிடைக்கிறது. இறைவனை பார்க்கக்கூடிய அறியக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கிறது அப்படின்னா அது ஆகப்பெரும் இறைவனுடைய கருணையாகத்தான் இருக்க முடியும். அந்த கருணையை வாய்க்க பெற்றவர்கள் மிகச்சிறந்த பாக்கியவான்களாக இருப்பார்கள், மிகச்சிறந்த பாக்கியவான்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.